Good morning viewers, நான் சம்பத்குமார் ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இது சோல்ட் அவுட் வீடியோங்க. Hyundai Santro Xing two thousand seven model, single owner வண்டிங்க. எழுபத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருந்தது வண்டி. ரொம்ப எக்ஸலண்ட் கண்டிஷன் இருந்த வண்டி. பிரசாந்த் எடுத்திருக்காரு. பிரசாந்த் வந்து நம்ம ஆப்போசிட் அடிக்கடி காம்போம். நம்ம LOCATION காட்டும்போது நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டல் எதிரிலன்னு சொல்லுவோம். அவர் நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப். அவர் அவர் தான் அந்த வண்டி வாங்கியிருக்காருங்க. பிரசாந்த் என்ன சொல்லுவார் பார்ப்போம். நேற்று அவர் ஆக்சுவலாக அட்வான்ஸ் பண்ணியிருந்தாருங்க. காலையில் இன்னைக்கு வந்து பேமெண்ட் பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டாரு. கூட அவரோட ஃப்ரெண்டு டிரைவர் அவர் அவர் கூட்டி வந்திருந்தாங்க. அவர் வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்தாரு. அவர் ஃபோட்டோலாம் நிற்க மாட்டாருங்க. அவர் கல்யாணத்தோட ஃபோட்டோவில் நிற்க மாட்டாருங்க. ஆமாம், அவர் என்ன சொல்றாரு பிரசாந்த் கேட்பாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஆறு ஏழு மாதமாகவே வண்டி தேடி அங்கங்கே அலைஞ்சாச்சு. வண்டி எதுவும் செட் ஆகிற மாதிரி தெரில. அண்ணனாண்ட வந்தேன், வண்டி பிடிச்ச மாதிரி கொடுத்தாரு. ரேட்டு அதுக்கு மாதிரி அனுசரித்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிண்ணே.
Thank you thank you Prashanth, all the best.
எல்லாரும் வாங்க, அண்ணனை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் நல்லா பண்ணி தருவார். வாங்க.
Thank you viewers, thank you very much. Regular அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani car channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகும். Thank you thank you very much. Thank you thank you.
Thank you. தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
தேங்க்ஸ்மா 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 thanks Raja, thanks.